Harish Kalyan வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்புல. ஒரு யங் ஐடி ப்ரொஃபஷனல், ஒரு மாடி வீடு, அந்த மாடி வீட்டுக்கு குடி வராங்க. அந்த குடி வரும்போது அப்போது அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வராங்க. ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. பேலன்ஸ்டாக இருக்கும்னு அந்த ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப பேலன்ஸ்டாக பண்ணார் ராம்குமார். வந்து எக்ஸ்ட்ரானரி ஸ்க்ரீன் ப்ளே. ஒய்ஃபுக்காக நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு ஒரு கார் வாங்குறான். ஸோ ஒரு கார் வாங்கிட்டு வரும்போது M. S. Bhaskar வந்து, என்ன தம்பி கார் வாங்கியிருக்கேன்? ஆமாம், நம்ம கார் தான், புதுசாக வாங்கியிருக்கேன் அங்கே, வெளில போகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்ல அப்படின்னோடனே, ஓ அப்படியா அப்படின்னா, நீங்கள் உங்கள் பைக்கை கொஞ்சம் தள்ளி நிறுத்திக்கிட்டீங்கன்னா என் காரை இங்கேயே நிறுத்தி. சரிப்பா அப்படின்னு நார்மலாக தான் இருக்கும். ஸோ இங்கே ஆரம்பித்து என்னென்னா, இந்த பைக்கு நிறுத்துறது கார் நிறுத்துறது, பைக்கு நிறுத்துறது கார் நிறுத்துறது, இது நிறுத்தும் போது என்ன இடைஞ்சல் ஏற்படுது, இதுதான் படத்துடைய கதையே, வேறு எதுவுமே கிடையாது. ஒரு பர்டிகுலர் இடத்துல சண்டை வரும் ஹரிஷ் கல்யாணுக்கும் எம் எஸ் பாஸ்கரும். தெருவில் இழுத்து போட்டு அடித்து அவரை அவமானப்படுத்தி இவர் அவரை அரைஞ்சு, Harish Kalyan வந்து எம் எஸ் பாஸ்கரை அரைஞ்சு. இந்த படத்துக்கு எப்படி சார் நேஷனல் ஆனால் எஸ், நேஷ்னல் லெவலில் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனைனா அது PARKING தான், கார் PARKING தான். Very very thrilling film. Harish Kalyan acting and இவர் M S Bhaskar acting, Rama, இவங்க எல்லாருமே பட்டையை கிளப்பியிருப்பாங்க. ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு டயலாகும் நெயில்டு. மியூசிக் அப்படி இருக்கும். சாம்சியஸ் மியூசிக் ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருந்தாப்புல. ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது சில படத்தை வந்து பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணியிருப்போம். அப்படி மிஸ் பண்ண படங்களை ஓடிடியில் பார்ப்போம். ஓடிடியில் ஹாட் ஸ்டாரில் ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தை நான் பார்க்கறதுக்கான காரணம் என்னென்னா, சமீபத்தில் அந்த படத்துக்கு தேசிய விருது தேசிய விருது கிடச்சிருக்கணும்னா அப்படி என்ன அந்த படத்தில் இருக்குது, நம்ம அந்த மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிசம்பர் ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆன படம் தான். இந்த படத்துடைய பேர் PARKING. PARKING படம் வந்து Harish Kalyan நடிச்சது. அதுக்கப்புறம் M. S. Bhaskar, இவங்க தான் மெயின் ரோல். அண்ட் இதில் ஹரிஷ் கல்யாணோட ஹீரோயினாக நடிச்சது Indhuja Ravichandran. அதுக்கப்புறம் M. S. Bhaskar ஒய்ஃபாக நடிச்சது வந்து ரமா ராஜேந்திரா. அவங்க வந்து இந்த மெட்ராஸ் படத்தில் கூட நம்ம கார்த்திக் அம்மா வருவாங்க. என்னுயிர் தோழன் ஹீரோயின் அவங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துடைய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துடைய டேரக்டர். இந்த படத்துடைய director wonderfully directed by Ramkumar Balakrishnan. And இந்த படத்துக்கு மியூசிக் சாம் சிஎஸ். ஏன் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒருத்தர் டேரக்டர் அப்படின்னு சொன்னோன்னா, ஒரு சாதாரண கதையை வந்து ஒரு மாபெரும் திரைப்படமாக மாற்றுறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயமே கிடையாது. சிம்பிளான ஒரு கதை, இயல்பு வாழ்க்கையில் சந்திக்கிற ஒரு கதை. இதை பற்றி நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஏன் இந்த படத்துக்கு வந்து தேசிய விருது கிடைச்சிது அப்படின்னு சொல்லி. அதாவது என்னென்னா, ஒரு நேஷ்னல் லெவலில் மதங்கள் இன்றி, ஒரு மொழியின்றி, அதாவது என்னென்னா இப்போ டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் டிஃப்ரெண்ட் ரிலீஜன் இருக்கும், டிஃப்ரெண்ட் கேஸ்ட் இருக்கும், இது மாதிரி எல்லா நிறைய பிரிவினைகள் இருந்தாலும் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு காமன் ப்ராப்ளம். அந்த காமன் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வீட்டுக்கு கார் PARKING இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, காரை எங்கே நிறுத்துறது, வாங்கின காரை எங்கே நிறுத்துறது? ஏன்னா this a huge difference. இந்த ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸ் வந்து இப்போ ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ இருக்கிற வீடுகள், இப்போ கட்டுற வீட்டுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சார் இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக கார் PARKING பண்ணுவோம் சார், ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்தும் அப்படியே ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து அப்படி கிடையாது. அந்த கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ஒரு பகுதியை மட்டும் கார் PARKING காக வச்சு, அதாவது முன்னெல்லாம் வீடு கட்டுவாங்க எப்படின்னா, கீழே ஒரு வீடு அப்படின்னா ஒரு ஒரு கார் வந்து நிற்கிறதுக்கு அப்படின்னா, அந்த காரோட லென்த்துன்னு பார்க்குறப்போ அப்போ வச்சது வந்து பதிமூணுலேருந்து பதினாலு அடி, பதிமூணு பதினாலு அடிங்கிறது ஒரு அம்பாசிடர் நிற்கிறதுக்கு அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணது. அப்போ அந்த மாதிரி வீடு இருக்கும்போது அதில் சில சமயத்தில் பெரிய வண்டியெல்லாம் வாங்கிடுவாங்க. இப்போ இந்த இனோவாலாம் வாங்கினா பெரிய வண்டி, அதெல்லாம் பார்க் பண்ணுறதுக்கே முடியாது. ஸோ இந்த மாதிரி சிரமங்கள் வந்து இருக்கத்தான் செய்யுது. அதுக்காக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை மாற்ற முடியுமா? வீடு இருக்குது, என்ன பண்ணுறதுன்னா வாசலை நிறுத்திக்கலாம். வாசலில் நிறுத்தினா அப்புறம் அந்த டே கார் வாங்குறத விட கார் வாங்குறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. பொதுவாக சொல்லுவாங்க, இந்த மூணு கார் வாங்குற சக்தி இருந்தால் முதல் கார் வாங்குன்னுவாங்க. ஏன்னா காரை வாங்குறத விட காரை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா கார் வாங்கி அதை கரெக்டாக சர்வீஸ் பண்ணணும், அப்புறம் பெட்ரோல் போடணும், அதுக்கு ஒரு செலவு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து தொடச்சி வைக்கணும், ஏன்னா காரை வந்து குப்பையாக வந்து நம்ம கொண்டு போக முடியாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது வந்து இப்போ இருக்கிற பாதி மக்களுக்கு அது வந்து அதை அதை பற்றி பெருசாக அவங்க யோசிக்கிறது இல்லை. இஎம்ஐயில் கொடுக்குறாங்கன்னு கார் வாங்கிடுறாங்க. ஸோ இது எதுக்காக அந்த மூணு கார் வாங்குற சக்தி தான் முதல் கார் வாங்குன்னு சொல்கிறாங்கன்னா, கார் வாங்குறத விட மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு விஷயம். அப்போ இந்த படத்தில் வந்து அந்த கார் பிளேஸே இம்பார்ட்டன்ட் ரோல். ஏன்னா ஒரு கார் PARKING காக அடிச்சுக்கிறது தான் படத்துடைய கதையே. அண்ட் Harish Kalyan வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்புல. ஒரு யங் ஐடி ப்ரொஃபஷனல், ஒரு மாடி வீடு, அந்த மாடி வீட்டுக்கு குடி வராங்க. அந்த குடி வரும்போது அப்போது அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வராங்க. ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. கீழே வந்து யாருன்னு பார்த்தா M. S. Bhaskar ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு, ஒரு இஓவாக இருக்கார். அதுக்கப்புறம் அந்த அவங்க ஒய்ஃப் வந்து ரமா, அவங்களுக்கு ஒரு பொண்ணு, அவங்க இன்ஜினியரிங் காலேஜ் படிக்குது. ஸோ இவள் தான் சிம்பிள். அண்ட் இந்த ஹவுஸ் ஓனர் யாருன்னா இளவரசு. இளவரசு வந்து ஓனராக இருக்கிறாருங்கிறத விட என்னென்னா எப்போ ப்ராப்ளம் வருதோ அப்போ தான் சீனுக்கே வருவார். அதுவே நல்லா இருந்தது. அண்ட் ஃபஸ்ட்டு வந்து பேலன்ஸ்டாக இருக்கும்னு அந்த ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப பேலன்ஸ்டாக பண்ணார் ராம்குமார் வந்து எக்ஸ்ட்ரானரி ஸ்க்ரீன் ப்ளே. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா என்னென்னா அந்த கார் நிறுத்துறதுல ஒரு பிரச்சனை என்னென்னா, இவர் பைக்கு வச்சுருக்காரு. யார்? இவர் M. S. Bhaskar. அந்த கீழே இருக்கிற ஒரே ஒரு கார் PARKING ல ஒரு பைக் நிறுத்திருப்பார். அப்போ அந்த பையனை கேட்டப்ப, என்னப்பா புதுசாக குடி வந்திருக்க, ஐடி ஜாபில் வேலை பார்க்குறாங்கிற, டூ வீலர் வச்சுக்கலாம்ல அப்படின்னா, இல்லை ஆஃபீஸுக்கு கேப் வருது அதிலே போயிடுவேன், அவசியப்படலை அப்படின்னப்போ ஒரு பர்டிகுலர் டைமில் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும்னு சொல்லி கேப் புக் பண்ணால் வழக்கம் போல் நம்ம கேபில் சில சமயத்தில் வரேன்னுவாங்க, சில சமயத்தில் வரமாட்டாங்க, அந்த மாதிரி நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி சில விஷயம் வந்து நடந்து போகுது. அப்போ என்னடா அது இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, ஒய்ஃபுக்காக நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு ஒரு கார் வாங்குறாங்க. ஸோ ஒரு கார் வாங்கிட்டு வரும்போது M. S. Bhaskar வந்து, என்ன தம்பி கார் வாங்கியிருக்கேன்? ஆமாம் நம்ம கார் தான், புதுசாக வாங்கியிருக்கேன் அங்கிள், இந்த மாதிரி ஒய்ஃபுக்கு வெளில போகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்ல அப்படின்னோடனே, ஓ அப்படியா அப்படின்னோடனே, நீங்கள் உங்கள் பைக்கை கொஞ்சம் தள்ளி நிறுத்திக்கிட்டீங்கன்னா என் காரை இங்கேயே நிறுத்திப்பேன். சரிப்பா அப்படின்னு நார்மலாக தான் இருக்கும். ஸோ இங்கே ஆரம்பித்து என்னென்னா, இந்த பைக்கு நிறுத்துறது கார் நிறுத்துறது, பைக் நிறுத்துறது கார் நிறுத்துறது, இது நிறுத்தும் போது என்ன இடைஞ்சல் ஏற்படுது, இதுதான் படத்துடைய கதையே, வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அப்போ அந்த காரை நிறுத்துகிறப்போ பைக்கு நிறுத்துறதுக்கு இடம் விட்டு நிறுத்துன்னு M. S. Bhaskar சொல்ல, அந்த பைக்கை நிறுத்துகிறப்போ இடம் விட்டுன்னு சொல்லியும் ஃபஸ்ட்டு கேட்டுட்டு சரின்னு கேட்ட Harish Kalyan ஏதோ மறுபடியும் மறந்து போய் கொஞ்சம் காரை மறுபடியும் சென்டராக கொண்டு நிறுத்திடுறாரு. இவர் உள்ளே வரும்போது ஒரு பைக்கு உரசிடுது, காரை புது காரை உரசிடுச்சு. உரசிச்சுன்னொன்னே இப்போ இந்த இடத்துல என்ன நடந்திருக்கணும் அப்படின்னா, Harish Kalyan வந்து சாரி சார், நான் தான் கொஞ்சம் ஓரமாக நிறுத்திருக்கணும் காரை, நீங்கள் உள்ளே நேற்று சிரமப்பட்டு வண்டி எடுத்துக்க போயிட்டீங்க போல இருக்கு அப்படின்னா, வயசில் பெரியவர் M. S. Bhaskar அவரும் ஆமாப்பா நானும் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னுலாம். இப்படி எங்கே பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா, சார் தெரியாமல் செஞ்சால் பரவாயில்ல சார், தெரிஞ்சே பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மேட்டரை சொல்லிடுவார். It's a triggering point. See, ஒரு ஏஜ் ஓல்டு பர்சன், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கே நார்மலாகவே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஜாபில் ஒர்க் பண்ணுறவங்க மேலேயே கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் கடுப்பாகவே இருப்பாங்க. ம் ம் ஐடி ஜாபில் ஒர்க் பண்ணுறீங்க, மாதம் ஆனால் உங்களுக்கு சேலரி வந்துடுது, அந்த ஒரு ஃபீல்ட்லேயே தான் இருப்பாங்க. அப்போ இந்த கவர்மெண்ட் ஜாபில் ஒர்க் பண்ணுறவர் அவரும் ஒரு பெரிய பொசிஷனில் இருப்பார். பட் இருந்தாலுமே வந்து இந்த கார் வைக்கிறதுல நீங்கள் பைக்கை தெரியாமல் உரசிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு மாதிரி சுருன்னு ஆகிடும். சரிப்பா இப்போ என்ன நான் வேணால் அதுக்கு என்ன செலவாகுதோ என்ன சார் என்ன செலவாகுது, அப்பவும் ஒரு ஆணவமான ஒரு பேச்சு, என்ன செலவாகுதோ தரேன்னு சொல்கிறீங்க. ஸோ இது எப்படின்னா, நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல கூட இருக்கவங்கள அனுசரித்து போகணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம நம்ம அப்படிப்பட்ட இடத்துல இருக்கோம். இது என்ன பழங்காலத்து கிராமமாக, நான் இது என்னுடைய அரண்மனை, சுற்றி உள்ள அந்த யாழி யாழியெல்லாம் வச்சு யாரும் கிட்ட வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த ஹரீஷ் கல்யாணோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகாத ஒரு கேரக்டராக இருக்கும். ஸோ சரக்கு சரக்குன்னு கோவம் வரும். கோவம் வந்தோன்னே ஏதாவது ஒரு வார்த்தை பேசிடுவாப்புல. உடனே ஆனால் சாயங்காலம் வந்து சாரி சார் நான் தான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு நான் தெரியாமல் பேசுகிறேன்னு சொல்லுது. அப்புறம் வந்து பைக் வச்சுருக்கோன்னா உனக்கு என்ன எகத்தாளமா ஒன்று ஒரு ட்ரிங்க் போட்டு பேசலாம். ட்ரிங்க் போட்டு பேசும்போதே அந்த டாக்லேயே பிரச்சனை வரும். ஸோ இது வந்து ரொம்ப யதார்த்தமாக நடக்கும். அந்த டாக்கில் பிரச்சனை வரும். பிரச்சனை வந்தோன்னா உடனே அடுத்த நாள் வந்து பார்ப்பார். இப்போது ஈகோ கிளாஷ், ஈகோ கிளாஷுங்கும் போது என்னென்னா M. S. Bhaskar வந்து நேராக ஒரு கார் ஷோரூம் போய் பைக் வச்சுருக்கோன்னா அவ்வளோ ஏகத்தாளம். ஏன்னா இளவரசை கூப்பிட்டு பஞ்சாயத்து கூப்பிடுவாங்க. இளவரசை கூப்பிட்டு பஞ்சாயத்து பஞ்சாயத்து பண்ணே சார், அவர் கார் வச்சுருக்காங்கன்னா பின்னாடி வெளியே எடுத்து புது கார் வாங்கிட்டு, அவரும் இதே வீட்டில் தானே குடியிருக்காரு, மாடியில் இருக்கார், நீங்கள் கீழே இருக்கீங்க, உங்கள் பைக் கொஞ்சம் ஓரமாக நிறுத்திங்க சார். ஓ பைக்குன்னா அவ்வளோ சாதாரணமாக போயிடுச்சா அப்படின்னு. அப்புறம் நான் யோசிக்கிறேன், ஒரு சின்ன கேட் இருக்கும், அப்புறம் ஒரு பெரிய கேட் இருக்கும். பழைய அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எப்பவுமே சின்ன கேட் ஒன்று இருக்கும், ஆளுங்க வந்து போகிறதுக்குன்னு. பெரிய கேட் வந்து கார் நிறுத்துறதுக்கு அப்படின்னு. சின்ன கேட்டு வழியாக வரலாமே அப்படின்னு நினச்சா சின்ன கேட்டு வழியாக பைக் வராது. அதை படத்தில் ரொம்ப அழகாக அந்த நுணுக்கமாக அந்த வீட்டை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கேட்டு கீழே படிக்கட்டு இருக்கும், ஸ்லோப் இருக்காது. ஸோ ஸ்லோப் வச்சுருந்தா அந்த பைக் அது வழியாக எடுத்துருக்கலாம், பட் ஸ்லோப் இருக்காது. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். அப்போ இவர் வந்து M. S. Bhaskar உடனே டிசைட் பண்ணுவார், சரி ஓகே பைக் வச்சுருக்கிறது ரொம்ப எகத்தாளமாக இருக்குது போல இருக்கு, நம்ம போய் கார் வாங்கிடுவோம். நேராக போய் அந்த கார் வாங்குற சீன் ஒன்று வரும், நல்லாயிருக்கும். சாதாரணமாக சாதாரணமாகவே நம்ம கார் வாங்க போகும்போது sir minimum six weeks delivery time sir அப்படின்வாங்க. இவர் நேராக போய் இல்லை அந்த கார் எட்டு லட்ச ரூபான்னு அவர் சொல்லியிருப்பார். அப்போ இவர் வந்து எட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே கார் வேணும். ஆமாம், நீ என்ன செய்யவே தெரியாது, நீங்கள் உடனே வேணும் சார். உடனே இல்லை சார், டூ வீக்ஸ் ஆகும். இல்லை இப்போ என்ன இருக்கோ அதை கொடு, எட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே கார் வேணும் அப்படின்னோடனே காலையில் போயிட்டு சாயங்காலம் கார் வாங்கிட்டு வருவார். ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டு கார் வாங்கிட்டு வருவார். ஒரு ரெட் கலரில் ஒரு காரு, அதே கார் அதே ஸ்விஃப்ட் இவரும் வாங்கிட்டு வருவார். வாங்கிட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு நிறுத்திருப்பார். இவர் வந்தோடனே என்ன சார் கார் புதுசாக இருக்குண்ணே. இப்போ தான் வாங்கினேன், புது கார், ஆட்டோமேட்டிக், ம் டாப் அண்ட் மாடல் அப்படின்னாரு. ஸோ அந்த ஒரு கெத்தை காமிப்பார், நான் யார் தெரியுமா, ரெடி கேஷ் கொடுத்து கார் வாங்குவார். ஸோ அப்போது இது என்னடா இது புதுசாக இருக்கே, இப்போ என்ன பண்ணேன்னா காரை ஹரீஷ் கல்யாணம் வெளில நிறுத்திங்க சார். வெளில நிறுத்தினா இப்போ அந்த காரை துடைக்கிறதுக்கு ஒருத்தன் வச்சுருப்பான், அது நல்லா செமையாக இருந்தது. அவன் வந்து அந்த பங்கி ஹேர் ஸ்டைல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி, அவன் பேரே அது ஒரு பாப் மங்கி சார் அப்படின்வான். என்னது முரளியா அப்படின்வார். இல்லை பாப் மங்கி சார்னா அப்போது ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டினா வீட்டில் வந்து ஒரு வயசு வந்த பொண்ணு இருக்குது, இவன் காரை கழுவுறான்னு காலை காட்டி இப்படி இப்படி எட்டி பார்க்குறான், இதெல்லாம் வந்து ஒரு சீன். ஸோ அது எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் என்னென்னா ஈகோ கிளாஸ்னு வரும்போது இவர் கார் வாங்கிட்டாரு, இவர் காரை விடுறதுக்கு அப்புறம் அந்த காரை யார் ஃபஸ்ட்டு கொண்டு வந்து பார்க் பண்ணுறாங்க அது அடுத்த மேட்ரு. ஸோ ஈவினிங் ஆனால் இவர் சீக்கிரம் வந்துடுறாரு, இவர் ஐடி வேலை முடிச்சு லேட்டாக வராரு. அப்படியா, அப்போ நாளைக்கு நான் சீக்கிரம் வரேன்னு சொல்லிட்டு அவர் சீக்கிரம் வந்து பார்க் பண்ணார். அப்புறம் அவர் சீக்கிரம் வரேன்னு சொன்னோன்னே இவர் உடனே அதுக்கு முன்னாடியே மத்தியானம் டைமே வர்றது. இவர் மத்தியானம் லஞ்ச் டைமில் வந்து நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்றேன்னு காரை கொண்டு வந்து பார்க் பண்ணுது. ஸோ இந்த மாதிரியாகவே இந்த கதையை வந்து அழகாக கொண்டு போயிருந்தாங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா பர்சனலாக வந்து இல்லை, பொதுவாக சொல்லுவாங்கள்ல சில விஷயத்தை பேசினா தீர்ந்துடும் அப்படின்னுவாங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும், விட்டு கொடுக்கணும். சரி ஓகே சார், நீங்கள் நீங்கள் நிறுத்திங்க, நாளைக்கு நான் நிறுத்திக்கிறேன், பேசிப்பாங்கல்ல, அது மாதிரி பேசிக்கலாம். ஒரே வீடு அப்படிங்கிறது. வாசலில் நிறுத்துறது ஏன் ஒரு ப்ராப்ளம் ஆகுதுன்னா, வாசலில் நிறுத்தும் போது கவர் போட மாட்டோம், கவர் போடலன்னா ஒரே அங்கங்கே இலை இதெல்லாம் தூசி எல்லாம் போட்டுரும், காக்கா எச்சம் பண்ணுறோம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறது. ஆனால் அந்த படத்தில் நடித்த ஹீரோயின் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஹீரோயின் வந்து Indhuja Ravichandran. Indhuja Ravichandran வந்து பயங்கர மெச்சூர்டாக பண்ணியிருப்பாங்க. அவங்க ரொம்ப பாசமாக இருந்தாங்க. ஏன்னா அவங்க வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ஒத்துக்கலை, அவங்க அம்மா அப்பாலாம் வரவே இல்லை, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, வரல. அப்போ வந்து எம்எஸ் பாஸ்கரை பார்த்து அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க, ரொம்ப கெஞ்சுவாங்க, நல்லாயிருக்கும். அதில் என்ன எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சுன்னா, ஒரு இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு சில விஷயத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ஒரு பெரியவங்க சொல்கிறத கேட்கணும், அந்த கேட்டு அவங்களுக்காக ஒரு அட்ஜஸ்ட் பண்ணணும், சரிடா பார்த்துக்கலாம் அப்படின்னு பொறுமை அப்படிங்கிறது இல்லை.
அந்த பொறுமை இல்லாததுனால இந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை. ஆனால் டெரர் ஃபிலிம் மேக்கிங் தான் அது. அந்த படம் PARKING வந்து ஒரு சாதாரண கதை அப்படின்னே சொல்லுவாங்க. It's not a melodrama, it's a very பெரிய வெரி பிக் ஆக்ஷன் ஃபிலிம். ஏன் ஆக்ஷன் ஃபிலிம் அப்படின்னு சொல்கிறோன்னா, கிட்டத்தட்ட வந்து அந்த காரை சிரடனை அடித்து உடைக்கிறது, இந்த காரை உடைக்கிறது, அந்த காரு வேகமாக போய் ரைட்டு ரியர் மிரர் அடித்து உடையும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த படத்தில் வந்து டெஸ்ட்ராய் பண்ணிப்பாங்க ஒவ்வொருத்தரும், அவங்கவுங்க காரை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிக்கிறது. அப்புறம் ஒரு ஷாட் வந்து பயங்கர த்ரில்லிங்காக இருந்தது. அந்த காரோட டயரை வந்து போல்ட்டை நாலத்தையும் லூஸ் பண்ணி விட்டு வண்டி ஓடும்போது டயர் லூஸாக இருக்கிற மாதிரி ஒரு ஷாட், அதுவும் செமையாக இருந்தது. அப்போ இந்த ஒரு ப்ரெக்னென்ட் லேடி M. S. Bhaskar வந்து அந்த ஈகோ வந்து அவரை ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ அவங்க வீட்டில் சி பொதுவாக வந்து ஒரு ஒரு ஆம்பளைக்கு வந்து அந்த வீட்டில் இருக்கவங்க எவ்வளோ மரியாதை தராங்கன்னு, அப்போ அவங்க வீட்டில் வந்து அப்பா எப்பவுமே அப்படி தான், எல்லாமே பழைய பொருளாக வச்சுப்பார், கேட்டால் காசு சேர்க்கணும்னாரு. பொண்ணை பெற்றுட்டேன் தம்பி, அந்த பொண்ணுக்காக சில விஷயம் சேர்த்து வைக்கணும்ல, கல்யாணம் அதெல்லாம் இருக்குது இல்லையா, அதுக்காக தான் நான் அப்படி இருக்கேன் அப்படிங்கிறப்போ அந்த கேரக்டர் அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். பட் அதே சமயத்தில் அவருடைய கோபம், அவருடைய அந்த பேச்சு, எம்எஸ் பாஸ்கரோட இதுனா ஒரு ஈகோ வந்து என்னம்மா பண்ணுறேன், தோசை ஊற்றுறேங்க, தேங்காய் சட்னி வைக்கலான் இருக்கேன், ம் தேங்காய் திருவ நிறுத்திடுமா, நீ இன்றைக்கி தக்காளி சட்னி பண்ணு அப்படின்னாரு. அதை வந்து என்னென்னா அதை அப்படியே தூக்கி வச்சுட்டு, இல்லைங்க திருவிட்டேன் பண்ண போகிறேன், அதை அப்படியே தூக்கி வச்சுட்டு அப்படின்னா எங்கே ஒரு சட்னி வைக்கிறது கூட அவரை கேட்டு தான் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்வாங்க அந்த கேரக்டர். அப்புறம் அந்த ஒரு மா ஒரு எந்த ஒரு கேரக்டருமே அதில் வந்து ஃபில்லர் மாதிரியே கிடையாது. அவர் நாலஞ்சு கேரக்டர் தான் படத்துலேயே. ஒரு தாய் மாமா, ஒரு ஒரு மாமன் கேரக்டர் ஒன்று வரும், ஒய்ஃபோட தம்பி கேரக்டர், எம்எஸ் பாஸ்கரோட ஒய்ஃபோட தம்பி கேரக்டர். அவன் வந்து அக்கா வீட்டுக்காரர் ஏதோ கவர்மெண்ட் வேலையில் இருக்கார், இந்த கான்ட்ராக்ட் மட்டும் எனக்கு ஒதுக்கி கொடுத்தா கரெக்டாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி சில விஷயம் பண்ணுற பேசுறதுக்காக வருவாப்புல. ஏதாவது மாமாவுக்கு ஃபேவர் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பர்டிகுலர் இடத்துல சண்டை வரும் ஹரிஷ் கல்யாணுக்கும் எம்எஸ் பாஸ்கரும். தெருவில் இழுத்து போட்டு அடித்து அவரை அவமானப்படுத்தி இவர் அவரை அரைஞ்சு, Harish Kalyan வந்து எம்எஸ் பாஸ்கரை அரைஞ்சு அந்த மாதிரி சீன் வரும்போது உடனே அந்த மாமா, இந்த மாமா கேரக்டர் தான் தம்பி கேரக்டர், மச்சான் கேரக்டர் வந்து பயங்கரமாக துள்ளி குதிச்சு, மாமா என்ன மாமா உங்களை அவமானப்படுத்தினா சும்மா விட மாட்டேன், ஏதாவது ஒரு நல்ல சீசனாக அவர் மாறிட மாட்டாரா, நமக்காக ஒரு கான்ட்ராக்ட் ஒதுக்கி தரமா. அவரும் ஆனால் நேர்மையான ஆஃபீஸர். பட் அந்த ஒவ்வொரு சீனுமே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. PARKING வந்து பார்க்குறதுக்கு த்ரில்லிங்காக இருந்தது. PARKING is very thrilling. ஆனால் இந்த படம் எப்படி போச்சு, எவ்வளோ தூரம் கலெக்ஷன் ஆச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா சில படங்களை பற்றி பெருசாகவே பேச மாட்டேங்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் இவ்வளோ வந்தது, இவ்வளோ நாள் ஓடுச்சு அப்படின்னு. அதனாலேயே எனக்கு வந்து ஒரு டவுட்டு, இந்த படம் வந்து எவ்வளோ தூரம் போச்சு அப்படின்னு சொல்லி. பட் ஆனால் இந்த படம் வெரி வெரி நைஸ் ஃபிலிம். இது கிட்டத்தட்ட நேஷனல் ஃபிலிம் அவார்டும் வாங்கியிருக்கு. Best Tamil feature film, best supporting actor M S பாஸ்கருக்கு. M S Bhaskar அவர்கள் வந்து எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்காரு. பட் இதில் நடித்த அந்த ஈகோயிஸ்டிக் கேரக்டரில் பா அது is great actor. ஏன்னா ஒரு கேரக்டர் பண்ணும்போது இன்னொரு கேரக்டரோட சாயல் கூட வந்துடக்கூடாது, அந்த அளவுக்கு அதை பர்ஃபெக்டாக பண்ணும். அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பார் M. S. Bhaskar இதில். ஸோ அந்த அளவுக்கு Harish Kalyan வந்து அந்த ஒரு யங் சாப், அந்த ஒரு துரு துருன்னு இருக்கிற ஒரு கேரக்டர், அவர் கோவப்பட்ட எனக்கு கோவம் வருது எனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்கிற ஒரு கேரக்டர் இருக்குல்ல, ரொம்ப நல்லாயிருக்கும், ஜென்யூனாக இருக்கும் அந்த கோவம். ஒரு பர்டிகுலர் டைமில் இல்லை, அந்த Harish Kalyan வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கார், அதை வந்து இந்த மாதிரி வாபஸ் வாங்கணும், நீ போயிட்டு அந்த M. S. Bhaskar தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாரு. கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது என் பொண்ணுகிட்ட தப்பாக நடந்துட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாரு. அந்த மாதிரிலாம் கொடுத்தப்போ போய் இந்த பொண்ணு வந்து அப்பா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்ப்பா, உங்கள் பொண்ணான்னு நினச்சி நீங்கள் பண்ணக்கூடாதாங்கும் போது M. S. Bhaskar வந்து கொஞ்சம் அந்த மனம் இறங்குற மாதிரி ஒரு லைட்டாக ஒரு தாட் வரும். அந்த ஒரு அது அப்படின்னு அப்படி அப்படி திரும்ப வருவார். அந்த ஃப்ரெண்டு கேரக்டர் அங்கே இருக்கான்ல, வந்து என்ன சார் இவ்வளோதான் கேட்டே இருக்காங்க, சும்மா அப்படி உட்காந்துருக்கீங்க, ஒரு ப்ரெக்னென்ட் லேடி கெஞ்சுறாங்க. அதாவது எங்கேயுமே ஒரு இடம் ஒரு பிரச்சனை வந்து சால்வ் ஆக கூட வந்துடும். இந்த சால்வ் ஆகும்போது கூட்டத்தில் யாராவது ஒருத்தர்ல ஏ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்றாங்க, பட்டுன்னு எகிரிடும். ஸோ பொறுமை எவ்வளோ அவசியம். ஒரு பஞ்சாயத்து பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு ஒரு பெரிய விஷயத்தை க ஒரு கன்வின்ஸ் பண்ணி ஒரு ஒரு சொல்யூஷனுக்கு வராங்க அப்படிங்கும்போது நார்மலாக பேசணும். இது இது மாதிரி ஒரு சீன் வந்து ஆக்சுவலாக பாஷா படத்தில் வந்து ரஜினி சார் வந்து பண்ணியிருப்பார். ரஜினி சார் வந்து தங்கச்சிக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்குறாரு. மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க அவர் வந்து சொல்லுவார், அந்த பையனோட அப்பா சொல்லுவார், ஏண்டா ஒரு ஆட்டோ ஓட்டுற உனக்கு என் பையன் கேட்குதா அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு ரஜினி சாரோட அம்மா வந்து என்ன நினச்சிட்றீங்க, அவன் யார் தெரியுமா, அவன் சும்மா அந்த ஒரு ஒரு ரைஸ் ஆகிட்டு பேசும்போது ஆமாம் ஆமாம் கொஞ்சம் இருக்கும் கொஞ்சம் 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 இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மன்னிப்பு கேட்டுட்டு இவர் பேச ஆரம்பிப்பார். பேச ஆரம்பிச்சார், இல்லை என் பொண்ணுக்கு என்ன முடியுமோ அதை செய்கிறோம் அப்படின்னோடனே உடனே அந்த ஆள் வந்துச்சே, என்ன குடும்பம் யார், அண்ணன் தன் பையனை விட்டு கொடுக்காத அம்மா, அம்மாவை விட்டு இது விட்டு கொடுக்காத பையன், தங்கச்சிக்காக எதையும் செய்கிற அண்ணன், இப்படி ஒரு குடும்பம் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருவோம் அப்படின்னா. ஸோ இது என்ன காரணம் அப்படின்னா, எப்போவுமே ஒரு ஸ்பீச்சில் வந்து ஏதாவது ஒரு பக்கம் ரைஸ் ஆகும், ஒரு பக்கம் நார்மலாக பேசி அதை அதை கன்வின்ஸ் பண்ணி அப்படி கொண்டு போயிட்டோம்னா நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு PARKING. ஆனால் இந்த படத்தில் வந்து அந்த ஒரு பார்க்கிங்காக இவ்வளோ பிரச்சனையா சார், இந்த படத்துக்கு எப்படி சார் நேஷனல் ஆனா? எஸ், நேஷ்னல் லெவலில் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனைனா அது PARKING தான், கார் PARKING தான். நீங்கள் வந்து கார் பா கார் எடுத்துக்கிட்டு கடைக்கு போனாலும் எங்கே பார்க் பண்ணுறது, அப்புறம் வேலை பார்க்கிங்கிறது, அப்புறம் சார் இங்கே பார்க் பண்ணாங்க சார், இது கேட்டு சார், சார் இது வழக்கமாக நாங்கள் கார் விடுற இடம் சார், சார் இது வந்து நாங்கள் ஸ்கூட்ரு விடுவோம். எனக்கெல்லாம் தெரிஞ்சு நான் ஒரு இடத்துல கார் பார்க் பண்ணுவேன். கார் பார்க் பண்ணும்போது அந்த அம்மா ரெண்டு ரூபா பார்த்துருந்தாங்க. ஒரு தடவை சொன்னாங்க, நான் சொன்னேன் மேடம் அது ரோடு, நான் ஏதோ ஒரு ஓரமாக விடுறேன், மற்ற வண்டிக்கு இடைஞ்செல்லாம் பண்ணுவேன், அந்த வண்டியில் வண்டி போகலாம் அப்படின்னப்போ என் கார் விடக்கூடாதுங்கிறதுக்காகவே அந்த இடத்துல நான் போகும்போதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா மூணு டூ வீலர் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க வீட்டில் வந்து இடம் இருக்குது, உள்ளே உள்ளே இடம் இருக்குது, உள்ளே தள்ளி நிறுத்திக்கலாம், டூ வீலர் நிறுத்தலாம். கார் பார்க்கிங்கே இருக்குது, அவங்கள்ட்ட கார் இல்லை, கார் PARKING டூ வீலர் உள்ளே நிறுத்தலாம். ஆனாலுமே அவங்க ஒரு மூணு டூ வீலர் நிறுத்தி வச்சுருக்காங்க, ஏன்னா காரை நீங்கள் விடக்கூடாது அப்படின்னு. ஸோ இந்த ஒரு தாட் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. ஏன் இந்த படம் நேஷ்னல் அவார்டு வாங்குச்சு, ஏன் இந்த படத்துக்கு எம் எஸ் பாஸ்கருக்கு வந்து நேஷ்னல் அவார்டு தந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ரீசன் என்னன்னா that character. அந்த கேரக்டர் வந்து யூனிவர்சலாக நீங்கள் பார்க்கலாம், எல்லா ஸ்டேட்லேயும். ஆந்திராவில் ஒருத்தர் பார்க்கலாம், கேரளாவில் ஒருத்தர் பார்க்கலாம், கர்நாடகாவில் ஒருத்தர் பார்க்கலாம், இப்படி நார்த் இந்தியாவில் ஒருத்தர் பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்க்கலாம் அந்த எம்எஸ் பாஸ்கரோட கேரக்டரை. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் காரை விடுமா சார், ஏன் சார் காரை விடுறீங்க, இங்கே விடாதீங்க, எடுங்க காரை எடுங்க, இங்கே எதுக்கு விடுறீங்க? இது இது ரெண்டு சைடுமே இருக்குது. சில சமயத்தில் என் என்னோடய ஸ்ட்ரீட்லேயே வந்து காரை விடும்போது இல்லை, திடீர்னு நைட்டு வந்து பார்ப்போம் ஒரு கார் நிற்கும். ஆனால் அந்த கார் அந்த தெருவில் இருக்க யாரோட காராகவும் இருக்காது. என்ன யாரோட காருங்க அப்படின்னா யாரோ ஒருத்தர் பக்கத்து தெருவுலேருந்து வந்து அந்த இடத்துல வந்து காரை விட்டு போயிருப்பார். ஸோ இதுவும் நடக்கும். அப்போ அது வந்து சரி, அது ஒருத்தர் டிஸ்டர்பன்ஸாக இல்லைனா பரவாயில்ல, பட் அந்த ரோட்டில் ஏதாவது திடீர்னு லாரி வரும்போது அந்த காரை எடுக்கணுவாங்க, இது யார் காரணாங்க யார் காரணம் தெரியாது. ஸோ நம்ம ஒரு இடத்துல PARKING பண்ணுறோம், ஒரு இடத்துல வண்டி நிறுத்துகிறோம். இது வந்து இந்த PARKING படம் வந்து எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் வந்து ஒரு ஒரு பார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ ஒரு வண்டியை ஓரம் கட்டுறோம், பார்க் பண்ணுறோம் போது இன்னொருத்தருக்கு எவ்வளோ தூரம் அது இடைஞ்சலாக இல்லாமல் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம வண்டியை ஓரமாக நிறுத்துறது மட்டும் இல்லாமல் நம்ம ஓரமாக நிறுத்துகிறோம், அதே சமயத்தில் நம்ம வண்டி போக முடியுதா, மற்றவங்களுக்கு இது இடைஞ்சலாக இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். பட் இன்றைக்கி இருக்கிற சிட்டியில் நான் நிறைய இடத்துல பார்த்துட்டேன், அந்த பொறுப்புணர்ச்சி நிறைய பேருக்கு இல்லை. ஒரு மெயின் ரோட்டில் நிறுத்திட்டு போகிறாங்க, அப்படியே ஒரு ஓரமாக நிறுத்திட்டு போயிடுறாங்க. ஆனால் சார் இந்த கேப்பில் வண்டி போகாது, உங்கள் வண்டி நிறுத்துறது பிரச்சனை இல்லை, புரியுது, ஆனால் அந்த கேப்பில் வண்டி போகாது. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியாவது நம்ம தெரிஞ்சுக்கணும். மற்றவங்களுக்கு அது பிரச்சனை இல்லாத வகையில் ஒரு டூ வீலர் போகும்போதோ ஒரு அது நிறைய பேர் இன்றைக்கும் ரோட்லலாம் போகும்போது இல்லை, இந்த டூ வீலர்லாம் ஒரு ஓரமாக அப்படி நிறுத்திருந்தாங்கன்னா கார் போகும், குறுக்கால நிறுத்திட்டு கடைக்கு போயிடுவாங்க. கியா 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 கியான்னு அடிச்சுட்டே இருப்போம், அந்த வண்டி எடுக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் நான் ஜென்ரலாக பார்க்குறேன். ஜென்ரலாகவே நான் வந்து லைஃப்பில் நோட் பண்ண ஒரு விஷயங்கள் இது வந்து. சார் நீங்கள் கார் வச்சுருக்கீங்க பேசுவீங்க, நானும் டூ வீலர் தான் சார் வச்சுருக்கோம். அப்படி கிடையாது. நானும் டூ வீலர் வச்சுருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் டூ வீலர் கார் வச்சுருந்தாலும் சரி, எந்த வண்டியை எங்கே கொண்டு போகிறோம், அது என்ன அடக்கத்தில் அது நிறுத்த முடியும், எவ்வளோ தூரம் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, மற்ற வண்டிகள் போகுமா, பிரச்சனை இருக்காதா, இரவு நேரத்தில் இங்கே நிறுத்துறமே வேறு எதுவும் பிரச்சனை வராதா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் இப்போ வரைக்கும் அதை பார்க்குறேன். ஒரு வண்டி நிறுத்தும் போது எல்லா இடத்துலையும் இப்போ அது கிடைக்காது. நான் இப்போ வரைக்குமே நான் வந்து அதை கரெக்டாக பார்க்குறேன். இந்த இடத்துல வண்டி நிறுத்தணும், இங்கே நிறுத்தினா இந்த டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்கும், வண்டியை ஓரமாக நிறுத்திருக்குமா அப்படிங்கிறத பார்க்குறேன். ஸோ நமக்கு அந்த மாதிரி புரிதலுக்கான ஒரு படம் தான் இந்த PARKING அப்படிங்கிற படம். ஸோ அந்த படம் பார்த்ததுனால இன்னும் எனக்கு தோணுன சில விஷயங்களையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணேன். படம் வாஸ் ஒண்டர்ஃபுல் ஃபிலிம், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இது வந்து சார், அது ஒரு அவார்டு ஃபிலிமு, பெருசாக இல்லை போல இருக்கு, அதனால தான் அவார்டு கொடுத்துருக்காங்க. Very very thrilling film. Harish Kalyan acting and இவர் M S Bhaskar acting, Rama, இவங்க எல்லாருமே பட்டையை கிளப்பியிருப்பாங்க. ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு டயலாகும் நெயில்டு. அண்ட் இந்த படத்தோட கிளைமேக்ஸில் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா ஒன்றே ஒன்று மட்டும் தான் தோணுச்சு. அதான் ஆக்சுவலாக கிளைமேக்ஸ் எப்படி முடிச்சிருப்பாங்கன்னா, அறுபது வயசான எனக்கே இவ்வளோ ஈகோ இருக்குது, நானும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும், விட்டு கொடுத்து போயிடணும். இந்த விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறத ஒரு விஷயமா பண்ணாலும் Harish Kalyan அந்த இடத்துல ஒரு ஸ்மைல் ஒன்று பண்ணுவார். அந்த ஸ்மைல் தான் எனக்கு வந்து நீங்கள் ஜெயிச்சது நான் ஜெயிச்சது அது எனக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்தது. அந்த ஸ்மைல் வந்து நான் என்னைக்காவது ராம்குமாரை பார்த்தா கேட்கணும், எதுக்காக அந்த மாதிரி ஒரு ஸ்மைல் பண்ணார் அப்படின்னு. நியாயமாக பார்த்தா அவர் அவர் ஒய்ஃபுக்கு வந்து அவர் அவர் தான் வந்து டெலிவரிக்கே கூப்பிட்டு வந்து அட்மிட் பண்ணியிருப்பார். ஸோ பெரிய நன்றி கடன், நான் மன்னிச்சிருங்க சார், நான் வயசானவன்னு பார்க்காம நான் அந்த மாதிரி பிஹேவ் பண்ணிட்டேன், என்னுடைய கோவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கும். அந்த விஷயத்த சரியாக கன்வே பண்ணலையோன்னு எனக்கு ஒரு தோற்றம் இருந்தது. நீங்களும் படம் பாருங்கள். PARKING படம் வந்து டைம் கிடைச்சா பாருங்க, ஹாட் ஸ்டாரில் இருக்குது. பார்த்துட்டு இந்த படம் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஒரு நேஷ்னல் அவார்டு வின்னிங் ஃபிலிம் தானே, ஒரு கதையாக இருக்க போது ஒன்றும் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லாமல் இருக்க போதுன்னு நினைக்காதீங்க. பயங்கர த்ரில்லிங்காக இருக்கும், பயங்கர த்ரில்லிங்காக இருக்கும். மியூசிக் அப்படி இருக்கும். சாம்சியஸ் மியூசிக் ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருந்தாப்புல. இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் பண்ணும்போது, சின்ன படங்களுக்கு பெரிய மியூசிக் டைரக்டர்ஸ் பண்ணும்போது பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. அதை பற்றியும் நான் சேனலில் பேசியிருந்தேன். அதனால் அதை பற்றியும் கொஞ்சம் யோசிங்க. சின்ன படங்களுக்கு பெரிய மியூசிக் டைரக்டர் பண்ணும்போது they get support, பெரிய சப்போர்ட், ஒரு மேசிவ் சப்போர்ட், அந்த சப்போர்ட் இருக்கணும். அதனால் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். ThiraiKural like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.